டேய் கழுவிட்டு பல்லா, நீ தூக்கு மாட்டுன்னு சாவுடா.
வணக்கம். இனிமுலமாக இல்லாத குரல் கடைப்பை காய்ப்பதற்கு என்ற குரலை கேட்பே இந்த வேல்விராட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு மகளாக பிறந்து கலைச்சலர் பெறுவது. ஆமா, அறிவு இருக்கட்டும். அறிவு
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
அப்படியா?
டேய் கழுவிட்டு பல்லா, நீ தூக்கு மாட்டுன்னு சாவுடா.
சொல்றேன். டேய் கொஞ்சடா பாவி, என் அறிவு.
கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா, ஏன் அவர்களை காலதாமதம்?
எங்க வீட்டுல ஒரு விசேஷமா,
டேய், உங்க வீட்டுல விசேஷமா? என்னடா விசேஷம்?
என் தங்கச்சி பொண்ணு கல்யாணம். என் தங்கச்சி பொண்ணு கல்யாணமா?
என்னது, உன்னுடைய தங்கை மகளுக்கு திருமணமா?
உங்களை நம்பி ஒரு மாதிரி பத்திரிகை ஒண்ணு எடுத்து வந்துட்டேன்.
எதற்காகடா?
கொஞ்சம் பணம் வந்து செய்வன் தான்.
டேய், பண உதவி தானே? நான் யார்? இந்த வேல்நாடு இளவரசி.
ஆமா,
பணம் கேட்டா வாரி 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 கொடுப்பேன் நானு.
வாரி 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 கொடுக்கும் வள்ளல் நீங்க தானே.
ஆமாண்டா, ஆமா.
அது போய் தந்தி கேட்டா சிங்கிள் டீ வாங்கி கொடுக்காதீங்க.
அட பாவிய,
சரி, பத்திரிகை படிக்கிறேன், கேட்டது கொஞ்சம் உதவி செய்யுங்க.
படிடா. நான் சரி, நீ படி.
இது மாதிரி பத்திரிகை என்ன படிக்கிற கேளுங்க.
அப்படியா?
மெலாந்து முகமே வாழ்வக்கால் உதவி
டேய், இது என்னடா இது?
குரல்
இதுதான் திருக்குறளா?
எள்ளுமுடையோர் ஸ்ரீ காமபுரம் தெருவில் பின்னிட்டு நிகழ ஆடி மாதம் அறுபதாம் தேதி பதினேழு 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 பதினேழு
டேய், இது என்ன விஜய் காம்ப்ளெக்ஸ் சீரியாவது
இந்த மாசம் தேதி வருஷ கணக்கில் மொத்தம் ஒன்னா கலந்து போச்சு.
அழைத்து வந்தா போச்சு.
தொம்பலக்கிரத்தி என்னுடைய குரக சிரேஷ்ட குமாரனுமான மந்தி என்ற வரையிலக்கம் மேற்படி தாலுக்கா வராபுரி கிராமம் சொர்ராக்குடி நேசம் கிருஷ்ணகுமார்த்தி மைனர் செல்வி மண்ணாங்கட்டி என்ற விதவைக்கும் வயது அறுபது அறுபத்தைந்து இருக்கும். இருவருக்கு தெரு அவமானம் செய்ய சிறியோர்களால் நிச்சயித்த வண்ணம் மேற்படி சோதா பண்டிதர் கட்டியிருக்கும் குட்டி சோகத்தில் பாலுக்கு மற்றும் தெய்வத்திற்கும் தாக தாவரமாய் வந்து ஓர வாரமாய் நின்று பிண மக்களை ஏசி அனுபவம் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்க தங்கள் வரவை கவிகொண்டு எதிர்நோக்க
டேய், டேய், பத்திரி என்னடா போச்சா?
மாடு கட்டுகிறேன். வந்த கதையை சாப்பாடு வர ஏற்பாடு பண்ணிட்டேன்.
என்ன சாப்பாடு?
எப்படி காலையில சும்மா போடு, மத்தியானத்துக்கு பட்டியா போடு, யாராவது சண்டை போடு,
எப்படி? சும்மா போடு, பட்டியா போடு. டேய், வச்சுக்க ஓ தலையில பிள்ளைகளை தான் தூக்கி போடுவாங்க.
சருக்காகி
ஏண்டா ஆழ்த்தோட ஆஜராகணும், கூப்பிட்டு குறை கொடுக்கணும், எப்பொழுதும் சுறுசுறுப்பா இருக்கணும்.
ஆஜராக குரல் கொடுக்கணும்.
என்னை எதற்காக தேடிக்கொண்டு வந்து
அயல்நாடு சென்ற இளவரசர் காண திரும்பிட்டாரா?
என்னுடைய அண்ணன் வருகிறதா?
வருகிறார்.
அண்ணா நல்லா இருக்கணா?
நல்லா இருக்கியாமா? அயல் நாட்டுக்கு சென்று சந்தோஷமாக படித்து விட்டு என் உடன்பிறந்த தங்கையை காண வேண்டும் என்று வேகமாக ஓடி வருகிறேன்.
அப்படியா அண்ணா? வெளிநாடு சென்றீங்களே, இந்த அன்பு தங்கைக்காக என்னடா வாங்கி வந்திருக்கீங்க?
உனக்கு வயிறு நெக்லஸ் வாங்கி வந்திருக்குமா?
அப்படியா?
ஐபோன் வாங்கி வந்திருக்கேன்.
என்னடா பேசுகிற?
சரிங்கண்ணா.
கவலை என்பதே பட வேண்டாம்.
என்னடா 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 பேசுகிற? அவன் யாரு, என்ன சமாச்சாரம், என்னடா கேட்டுங்கிறா? ஏய், நான் ரொம்ப கோபக்காரன், எனக்கு கோபம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். என்னடா சுமாரா? என்னடா என்னடா நாட்டில் நடக்கிறமா வேணாமா? ஏய், நான் பயங்கரமான கோபக்காரன், என் கோபத்தை பத்தி உனக்கு தெரியாது. ஒரு வாரமா ஒரு வாழை மரத்தை வெட்டி எடுத்துக்குவாரு.
அவ்வளவு வீரம்.
ஏய், அப்ப ஏற்பட்டவனா? என்னடா என்ன என்ன சுமாரி என்னடா நீ போய் கேட்கலாம்.
டேய், என்னடாச்சு?
அவன் என்ன சொன்னான்?
சிவனே, நான் நின்று கிடக்கிறேங்க.
சரி, என்ன சொன்னா?
அவன் கை கட்டா என்னடா குழந்தை கேட்டா, என்ன அவங்க ரெண்டு பேரும் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நான் ஆம்பியா கொண்டாட்டியா
நீ சொல்ல வந்தது அண்ணன் தங்கச்சி.
நான் சொல்லிட்டேங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆம்பியா கொண்டாட்டி இல்ல, ஒரு சொல்ல முடியாதியும்.
இல்லை, அதே அடிக்கலாம். சரி,
அண்ணா, தந்தையை பார்க்க வேண்டும்.
மகள் யாருக்கு திரும்பி விட்டாரா?
அந்த சாமிய போல மனம் படைத்த மன்னவனே, படை துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? என் தந்தையின் பேரு. சாமிய போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, பஞ்சலிலே ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? என் தந்தையின் பேரு. சாமிய
அன்பு மகன், ஆசை மகன், கலையரசனை மனமாற
கலையரசா, பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு நலம் இருக்கணும் என்று தினந்தோறும் அங்காள மனைவி நான் பெற்றெல்வனே.
அப்பா கலைஞர் படத்தார் வாழ்த்துக்கப்பா, வாழ்த்துக்கப்பா, வாழ்த்துக்கப்பா.
ஐயோ
பாவி
ஏங்க அரைக்கிற கோல் எடுத்து நான் ஒரே ரொம்ப
எல்லா கோபத்தை நீதான்
ஆபாச பிரிவிடா, நீ அசுத்த பிரிவிடா, மூன்றவாய தளபதி யாரு?
இளவரசே, எவ்வித குறையும் நலமோடு இருக்கிறார்கள்.
நல்லா இருக்கீங்களா? என் நாட்டு மக்களுக்கு என் தந்தையின் ஆட்சியில் இந்த நாடுகள் உடைய நாடு வந்திருக்கின்றேன்.
பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
கண்ணுக்கு விருது.
கலை
என்னங்க சரி
நான்லாம் மூணு எழுந்திருக்கும்பா.
குறுக்க ஓடுறான் குறுக்க ஓடாது போய் மூஞ்சிருக்குது பண்ணி.
குறுக்கனெல்லாம் ஓடக்கூடாது குட்டி.
ஐயா ஏன்னா அவர்கள் ஆடிய பரதநாட்டியம், நான் ஆனந்து வராத நாட்டியம் வருமான் தான்.
என்னடா நாட்டியம் இது? என்ன நாட்டியம்? ஆமா, வராத நாட்டியத்தை ஏன்டா ஆடுற? மாயவர்மான் பாக்குறான். பதினெட்டு மாடு மாவட்டத்துக்கு மழை சொல்லிக்கிறான். மழை வந்தா நாற்பத்தி ஏழாயிரம் எண்ணி வாங்கி போலான்னு பாக்குறியா? டேய், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகம் மட்டும் தான் வேணும்னு சொல்லிட்டு அரியதொரு வாக்கு கொடுத்திருக்காங்க.
வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
மனசு திருப்தியா தொழில் செய்யணும்.
ஆமா,
மனசு திருப்தியா காசு வாங்கி ஊரை விட்டு வெளியே போகணும்.
வெளியே போனோம்.
நீ ஆண்ட நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை.
என்னது நான் நாட்டியம் பிடிக்கவில்லையா?
ஆமாண்டா,
இப்ப ஆடுற ஆட்டம் ஆட்டம் நல்லா இருந்தா பணம்.
நீ ஆட போறியா?
ஆமாங்க, பெண்கள்
அழகான பெண்கள் அவள் வந்து ஆடினாள். அதுவே என் மனசுக்கு பிடிக்கல. நீ ஆடினா யாரா பாக்குறது?
சொல்றேன் ஐயா, இப்ப ஆடுறங்க ஆட்டம் பணம்.
நாட்டியம் நல்லா இருந்தா பணம், இல்லைன்னா உங்க அம்மால நீ.
மன்னா, அனைவரும் என்ன வாழ்த்துங்க.
நண்பனுக்கு பெண்ணே என் கண்ணே.
அப்படியே ஆகட்டும் மன்னா. இளவரசே என்ன வாழ்த்துங்க.
நீ வாழ்க, உடைய கலை வாழ்க, சுபம் உண்டாகட்டும். தீர்க்க சுமங்கலி பவ. இன்று போல் என்றும் சீரும் சிறப்போடு நல்ல வளர்வாடு தீர்க்க ஆயுளோடு பணம் பாக்கியத்தோடு மனைவி மக்களோடு செல்வத்தோடு செழிப்போடு பணிவோடு துணிவோடு என்றும் நீ எல்லோரும் முறையோடு வாழ வேண்டும். நடக்கட்டும் நாட்டிய கலை.
அப்படியே ஆகட்டும் இளவரசே. தளபதியாரே மனதார என்ன வாழ்த்துங்க.
நல்லா இருப்போ.
நான் என்ன கஷ்டத்தை ஏற்றி போறேன்.
இளவரசி அம்மா நீங்களே என்ன வாழ்த்துங்க.
வாழ்கமா வாழ்க.
அப்படியே ஆகட்டம்மா. ஏ அறிவு, இங்க ஓடி வாடா.
என்ன வந்தியா?
என்ன அழைத்த காரணம்? வந்தேன், சாப்பிட்டேன்டா.
நல்லா சாப்பிட்டியா? பட்டுன்னு தூங்கு போ.
அப்படியே ஆகட்டும்.
என்னடா எங்க எங்க என்னடா விழுப்புரம் மாவட்டம்.
என்ன? ஆ ஆ விழுப்புரம் மாவட்டம்.
டேய், விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் பக்கத்துல பனமலை பேட்டை.
ஓ, அனந்தபுரம் மாவட்டம் பனுமலை பேட்டை.
குழந்தைய கஷ்டப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வர வச்சுக்கிறான்.
ஆமா.
டேய், குழந்தை வேலை வாங்குறேன்னா படுத்து தூக்கு.
ஓ ஆ வாங்க வாங்க.
ஏய், நான் வந்தேன், உன்னை கேட்டேன், என்னடா பதில் சொன்னேன்?
ஆ ஆ வந்தியா சாப்பிட்டியா பட்டுன்னு தூங்கணும்.
டேய், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே வேலை, அது மட்டும்தான்.
தூங்கவே தெரிய சொல்லுங்க.
ஆமாண்டா.
சரி வாங்க.
என்ன
வா உட்காந்துக்கிற மண் ஓடுறான்.
அட பாவி, இந்நாட்டு மாமன்னரடா.
மா மண்ண அவர் அருகாமை பார்த்தியா?
ஆமா, யாரு?
இளவரசி.
ஏய், இளவரசி அம்மாடா. என்னடா மாத்தி மாத்தி சொல்ற டெப்பில?
இளவரசமா இளவரசமா அத மாதிரி
இளவரசர்.
டேய்
வெள்ள உடச்சு கையில கொடுக்க போறேன்.
அதான் இளவரசன் இளவரசமா இளவரசமா இன்னொரு ஆளை பார்க்க போறேன்.
இளவரசி அம்மாடா. யாரு யாரு?
அவர் யார் தெரியுமா? அவர் தான் பெரிய ஆண்டவன்.
ஆண்டவனா?
ஆமா, பெரிய ஆண்டவன்.
என்னடா சொல்ற? டே அறிவி, நான் ஆண்டவனே பார்த்ததில்லை, நீயும் பெரிய ஆண்டவன் சொல்லிட்டு அப்படியாப்பட்ட ஆண்டவன் நான் பார்த்தே ஆகணும்.
ஏமா, நீ அந்த ஆண்டவனை பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும்.
ஆ ஆ
உனக்கு பூசணிக்காய் சுத்தணும், தேங்காய் உடைக்கணும்.
கூட்டாடுக்கா சுத்தி போடு.
ஐயா வாரி அடிச்சிடும் சொல்றேன்னா ஐயா ஐயா ஆ
டேய், நான் ஆண்டவனே பார்த்ததில்ல சொல்லிட்டேன், அப்படிப்பட்ட ஆண்டவன் நான் பார்த்தே ஆகணும்.
பார்த்தாலுமா?
பார்க்கட்டுமா?
பாரு பாரு பாரு, அதோ
டேய், இந்நாட்டு தளபதியார் அவரு?
தளபதியார்.
தளபதியார் தளபதியார் வந்த என்னத்த என்னடா
தளபதியாரே சரி வந்துட்டீங்களா? நீங்க காட்ட காட்ட ஐயா ஒழுடும். சொல்லு சொல்லு நீ எவ்வளவு காட்டுறியோ அவ்வளவு ஐயாவுக்கு நட்டுக்கணும்.
சொல்லா? டேய் பாவி, அப்படி சொல்லு.
கண்கள் இரண்டும், கண்கள் இரண்டும், கண்கள் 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 இரண்டும் ஆகட்டும்.
நான் என்னவோ நினைச்சிட்டேன்டா. நானே பார்த்தேன். நான் காட்டட்டுமா?
காட்டு.
நான் காட்டட்டா? காட்டட்டுமா? பொள்ளாச்சி மலரும்
ஒரே போட்ட கம்பெனி.
பொள்ளாச்சி மலரும் நீதான் எனக்கு மாப்பிள்ளை.
வானிலா உள்ளூர் செய்தி கேட்டாக்கா பின்னே போகுது மஞ்சள் கோலம் பின்னே போகுது.
யார் அவன்? டாய் ஆள் எப்படி நம்ம சுடுகாட்டை கொளுத்து விட்டு அரைங்க வருவா ஏந்தி வந்து வருவான் பாரு. டேய் வாடாங்க போடவா என்ன
ஏய், வர முடியாது போடா, வர முடியாது போடா. பாய் மெதுவாடுற பாய் வலிக்குதுடா, பாய்யா வலிக்குது.
வலிக்குதா? சும்மாதானா?
ஏன் என்ன எவ்வளவு கொடுக்குற?
துட்டுமா துட்டு போயிட்டு வந்து ஆயிரம் ரூபாய் பாவி.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் அடி அடிக்கிறாயா?
ஆ ஆ
நாலுல இருந்து வரமாட்டேன். நாலுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா தான் வருமே.
ஆயிரத்தி ஐநூறா?
ஆமா, எனக்குதான்.
யார் உனக்கா? ஒரு ஆளுக்காடா?
ஏன்னா ஏன் ஆ டீசலோட ஏத்திரம் போய் கேட்கல, ஏன் தாலியா நடக்கிற போய்?
கற்பனை ஆக மாட்டா. பிரவாசி ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சுடா பாவி.
ஆ ஆ ஆ என்ன
ஏ கேடி, நீ பக்கா கேடி. நாளைக்கு இருந்து உனக்கு ஐநூத்தி ஐம்பத்தாண்டா.
ஐநூத்தி ஐம்பதா?
சொன்னா சொன்னதா.
ஆஹா,
அவன் விருதக்கார மச்சான், அவன் கணக்கு கிடையாதா?
ஆ ஆ சொல்லு பாபா. ஆ
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்ல,
நாலுல இருந்து அவளுக்கு சாம் ஆ நாலுல இருந்து அவளுக்கு சம்பளமே கிடையாது.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய் எழுது.
யாருங்க?
உனக்குதான்.
எதுக்கா?
ஆமாடா.
உக்கால ஓய் டேய்,
அப்படியே நேரம் ஆட்டுடா.
டேய், எனக்கு சம்பளம் இல்லையா?
ஓய், ஆமாடா.
அட மொத்த சோத்துக்கு மோலாட்சி போயா?
ஏய் ஏய், என்ன சொன்ன?
என்னடா? ஓ மொத்த சோத்துக்கு மோலாட்சி போயன் அவன் தான்
யாரு? நம்ம மொத்த பேர் சோத்துக்கும் ஏதோ ஒண்ணு அடிச்சுங்கிறான்டா.
ஏதோ ஒண்ணு அடிச்சுக்கிறானா? தொடுக்கு போடுங்க தொடுக்கு போடுங்க தொடுக்கு போடுங்க தொடுக்கு போடுங்க அடிச்சுட்டேன். போயிட்டு வந்து அவனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவனுக்கு. ஏடா மொத்தமா தான் வாங்குறீங்க ஊர் உள்ளாடு.
மட்டும்தான்.
முப்பத்தி ஏழாயிரம், முப்பத்தி எட்டாயிரம், நாற்பதாயிரம், நாற்பத்தி அஞ்சாயிரம், ஐம்பதாயிரம். நேற்று போன ஊர்ல ஐம்பத்தஞ்சாயிரம். தட்சிணம் இருநூறு ரூபாய், கிராமம் இருநூறு ரூபாய், மங்களம் இருநூறு ரூபாய், போயிட்டு வந்து நாஸ்டா காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்க போடுவாங்க. ஏன்னா ஊர் உள்ள குத்தனா வச்சுக்கிறீங்க?
டேய், என்னடா பேசுற?
என்ன
என்ன மரியாதை பேசிக்கிற?
வாஜாருக்கு என்ன மரியாதை கொடுக்கல, உனக்கு என்ன மரியாதை கிடைக்குது?
தாய் மாமன்டா பாவி,
தாய் மாமனும் நாய் மாமனும் போட
நீ வாடா.
வாடா ராஜா, வாடா ராஜா, வாடா தர வாடா டேய், வாடா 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 வாடா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பியா? சரி,
நம்மள எவ்வளவு கேட்டு பாக்கெட் பாரு, மூணு ஐநூறு ரூபாய்.
ஆயிரத்தி ஐநூறு. எப்பா உன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் எனக்கு வேணாம்.
ஓய் ஆ
ஒரு என் புண்ணாக்கு வேணாம், போயா.
என்னது போடா.
ஒரு புண்ணாக்கு வேணாம்.
மகனே கலையரசா, மகனே கலையரசா, அரசபையில் நாட்டியம் ஆடிய நாட்டிய மலர் மகனே சன்மானம் கொடுத்தனுப்பு.
சிறப்பான நாட்டியம் நடந்த நாட்டியத்தை குறை சொல்ல முடியாது.
ஆமா முடியாது மகனே.
தாய் அறிவு, தாய் அன்பு.
சொல்லுங்க.
நாட்டியமடைய பெண்களுக்கு தகுந்த சன்மானத்தை கொடுப்பது அப்பா
ஆ என்னுடைய கடமை.
மகனே
அயநாட்டுக்கு சென்றது சந்தோஷமாக படித்துக் கொண்டிருந்தேன்.
சரி
அப்படி இருக்கும் தருவாயில் எனக்கு அழைத்த காலத்தை கொடுங்களப்பா.
கலையரசா, சென்ற எப்படி மகனே?
சந்திரமெல்லாம் சிறப்புதான். எவ்வித குறைபாடும் நான் காண முடியாதப்பா.
அப்படித்தான் மகனே, எப்படி வேத பிரார்த்தனை குடிமகன் மகனே, குறை இல்லாமல் என் ஆட்சியாண்டு வருகிறேன்.
நம் நாட்டு மக்களுக்கு குறை இல்லையா?
ஆமா,
நம் நாட்டு மக்களுக்கு குறை இருக்கிறதா?
குறை இருக்கா?
நம்முடைய நாட்டில் கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, பல கன்னிப்பெண்களை கற்பழிப்பது, இப்படிப்பட்ட இழிவானத்தனை தேர்ந்து கொடுக்கின்றான் ஓர் கருத்தம்.
சரி சரி. ஏய் கம்முனு அப்படியே. ஏய் எந்த வியாபாரம் தீர்மானம் எந்த மதுவான எந்த திருத்தல் அகாடமி
அவன் மத்திய கையில கிடைச்சா என் மகனை அப்படியே அப்ப
அவன் மட்டும் என் கையில கிடைச்சாலும் எடுப்ப கத்திய, அறுப்புவன் கழுத்தை, உரிப்பவன் தோலை, அப்படியே உன் உடலை அப்படியே கைமா போட்டுருவேன். அது மட்டும் இல்ல, அது பத்தல எடுப்ப அவன் குடலை வேக வைக்க மாட்டேன். நான் ஒரே ஆள் அப்படியே சாப்பிடுவேன்.
அப்பா அந்த கருத்தம்மோடு எங்கிருந்தாலும் சரி, அந்த கல்வனை கண்டுபிடித்து நம்முடைய நீதிமன்றத்தில் நிற்க வைத்து அவனுக்கு சரியான தூக்கு தண்டனை வாங்கி
மகனே, ஆயிரத்தி மகனே.
நான் போகிறேன். அந்த கருத்து முடியா எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து
கொண்டு வந்து தங்கத்தில் நான் ஒப்படைக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
நில்லுங்கள். அந்த கருத்தை முகமுடிக்கு கண்டால் பார்த்தவன் நான் ஒருவன் மட்டும்தான். அந்த கல்வனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் செல்வேன், நான் தான் செல்வேன்.
நான் போகிறேன்.
மகனே,
அறிவு கெட்ட நாயே, நீ யார்? சாதாரண ஒரு தளபதி, காலாண்ட வேலையை கருத்தால் செய்து முடிப்பவன், சாதாரண ஒரு செருப்புக்கு சமமானவன். அப்படி இருக்க பொழுது என்னுடைய தந்தைக்கும் நானா பிறந்த எனக்கும் அறிவுரை நீ சொல்வதா?
சரி.
சட்டமால் I say you get out.
நான் போறேன். அந்த அரை முடி, கால் முடி, முழு முடி, முக்கா முடி எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மடிமுடியான
டேய், காவல்ல தான் கட்டிக்காரன்னு பார்த்தேன், வீரத்திலையும் கட்டிக்காரனாக.
ஐயா
ஆமா
மகன் கணிதா, அவர் யார் தெரியுமா? நம் நாட்டு முதுகெலும்பு எனக்கு வளர்ந்து கிடப்பாரு. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டவர். அரசவையில் பேச தவறு என்று மனத்தில் மன்னிப்பு கேட்டுவிடும்.
நிறுத்துகிறப்பா.
ஏன்
மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நான் ஒரு தவறு செய்யவில்லையப்பா. காவல் ஒன்றாக திரட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பது என் கடமை.
அரண்மனை சென்று வா. தளபதியாரே, தளபதியாரே, என் மகன் அறியாதவன், தெரியாதவன், புரியாதவன், ரத்தத்துக்குள் பேசிவிட்டான்.
மன்னா
என்னை போட்டு என் மகனை நீ தான் மன்னிக்கணும். தளபதியாரே, அது மட்டும் கிடையாது, ராத்தியில் மூவரு நடமாடி கொண்டிருக்கின்றனர். நாளை காலை சூரிய உதவாவதற்குள் மூவரு கொண்டு வந்து நீதிமன்றத்தை விடும், என் பதவி பறிப்போய்விடும்.
மன்னா
போயா.
கேட்டீர்களா?
ஆமாங்க.
கருத்த முடியா எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருந்தாலும் சரி தேடி கண்டுபிடித்து பொழுது விடுவதற்குள் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும்.
ஆ ஒப்படைக்க வேண்டுமா?
அப்படி கருத்த முகமது யார் தெரிவித்தா நம் மூவருக்கு தான் ஆபத்து.
தெரிந்துவிட்டால் ஆபத்து.
விடலாமா?
என்ன செய்யலாம்?
ஏய், என் நாட்டுக்காக முதுகெலும்பாக உழைத்தவன் நான்.
நீங்க
என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமன் சொல்லிவிட்டு செல்கிறான் நாட்டு இளவரசன்.
இளவரசன், இளவரசன்
அதை கேட்டு செத்த பிரமாட்டு செல்கிறான் அந்த கிழட்டு மன்னன்.
கிழட்டு மண்ண. ஆமாங்க.
அவன் தலைமையேற்று என்னடா பேசி
ஏய் கம்முனரா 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 கத்துறேன் நாங்க தொண்டனாலும் கத்துறேன் கம்முனரா அப்படின்னு.
ஏய், மன்னர் குடும்பத்தை பழிவாங்க தீர்த்து விட்ட திட்டத்தை மன்னர் குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்றான்.
ஆ எப்படி நான்
என் காதலி வேல்வழியை சந்தித்தால் இதற்குண்டான வழி யாரை சந்திக்கிறோம்?
திறக்கும்
புறப்பட்டு.
என்ன இது? வேல்வழி அம்மா வந்தாங்க, எங்கத்தான் போறாங்க, அவங்க எங்கத்தான் வராங்க, ஒண்ணுமே புரியல. சரி, எதிர்பார்க்கலாம்.
ஏய், என்னடா சின்ன குழந்தை மாதிரி கை தப்பி இருக்க? சின்ன வயசுல தான் குழந்தை மாதிரி கை தப்புவாங்க. எனக்கு அது வயசாகுது, என்னடா கை தப்பின்னு இருக்க?
நீ சப்புரியா?
ஏய், அந்த வேலை எனக்கு தெரியாது.
சப்பு கொஞ்சம் பாய்ச்சி வரும்.
ஏய், வர மூஞ்சி பத்தி எப்படி இருக்குது அனுமார் ஆட்டம்?
ஆ, நீ சப்புரியா?
டேய் என்னத்தே ஏச்சி, ஏண்டா அறிவு?
என்ன சப்பு?
எல்லாரும் சின்ன சின்ன வயசுல கை சப்புவாங்க, இந்த வயசுல ஏண்டா கை சப்பிட்டு இருக்கு?
சின்ன பையன் அம்மா படிவார் போட்டு எவர் பண்ணி விடுவாங்க. எவர்
ஏய், லப்பர் சொல்லு.
லப்பர்னு தெளிவா சொல்லுடா.
எல்லாம் எஃபரு
டேய் லப்பர், அட ஓட்ட முக்கா, லப்பர்னு சொல்லுடா.
எஃபரு வாயில வரணும், வாயில வரணும். உனக்கு தேவையா?
டேய் எங்கடா போயிருந்த?
நானா புடவை போனேன்.
ஏய், இனத்துல புடுங்க போன.
வாவிட நகர் ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடவை போயிருந்தேன்.
ஏய், ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடுங்க போயிட்டா அரண்மனையில இருக்கிற வேலை யாருடா செய்யறது?
இருக்காதே என் பொண்டாட்டி
யாருடா உன் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டி பேர் என்னடா?
வீர்ச்சிம்மா,
ஏய், இருச்சம்மா, இருச்சம்மாள்.
வீர்ச்சம்மா, வீர்ச்சம்மா.
மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்குது?
டேய் அட ஓட்ட பிள்ளா, இருச்சமால தெளிவா சொல்லுடா.
என்னடியா உன் வாயில வரல விடு. என் பொண்டாட்டி கூட வரலையா?
வரலடா.
Don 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 Don.
என்னடா என்னடா?
என்னடா என்னடா?
Whatever rascal, bloody nonsense, idiot, bloody fucker, bloody blood வலையா fool.
ஏய், யார பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
எனக்கு முன்னாடி சண்டை,
உனக்கு உன் மனைவிக்கு சண்டை.
சொத்து இருக்கிற திமிர்ல சண்டை போடுறான்.
என்னடா சொத்து இருக்க திமிர்ல உன் மனைவி உங்ககிட்ட சண்டை போட்டா?